அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, நம்ம 6th old தமிழிலிருந்து குரூப் 2 தமிழ் சிலபஸில் A to Z பாயிண்ட்ஸாக என்னென்னங்கிறதை பார்த்து வரோம். லாஸ்ட் வீடியோ பதிவில் ஓரெழுத்து ஒரு மொழிகள் என்னங்கிறத பார்த்தோம். இந்த வீடியோ பதிவில் பார்த்திங்கன்னா நான்மணிக்கடிகை, அது தொடர்பான கேள்விகள், புக் பேக் இலக்கணம், சொற்பொருள், பிரித்தெழுதுக, சேர்த்தெழுதுக, இதை எல்லாத்தையும் பார்த்துடலாம். நான்மணிக்கடிகை மனைக்கு விளக்கம் மடவாள், மடவாள் தனக்கு தகைசால் புதல்வர், மனக்கினிய காதல் புதல்வர்க்கு கல்வியே கல்விக்கும் ஓதின் புகழ்சால் உணர்வு. இதில் குரூப் 4ல் கேட்டிருந்தாங்க. அவருடைய இயற்பெயர் என்னென்னு நாகனார்னு நம்ம பார்த்துருப்போம். இந்த ஓதின் புகழ்சால் உணர்வு என்ற வரி இடம்பெற்ற நூல் என்னென்னு அடிக்கடி கேள்விகள் கேட்டிருக்காங்க. அது நான்மணி கடிகை. நான்மணி கடிகையின் ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா விளம்பி நாகனார். விளம்பி என்பது ஊர் பெயர், நாகனார் தான் அவருடைய இயற்பெயர் ஆகும். நான்மணிக்கடிகை எந்த வகை நூலின் கீழ் வரும்? இது ஒரு 18 கீழ்கணக்கு நூலில் வருவது தான் நான்மணிக்கடிகை. பிள்ளைகளுக்கு விளக்கை போன்றது என்ன? கல்விதான் பிள்ளைகளுக்கு விளக்கை போன்றது. கல்விக்கு விளக்காக விளங்குவது என்ன? கல்விக்கு விளக்காக விளங்குவது நல்ல எண்ணங்கள். நான்மணிக்கடிகை அதனுடைய பொருள் பார்த்திங்கன்னா 4 மணிகள் கொண்ட அணிகலன் என்பது பொருளாகும். துண்டு என்ற சிறப்பு பெயர் கொண்ட நூல் எது? நான்மணிக்கடிகை தான் துண்டு என்ற சிறப்பு பெயரால் அழைக்கப்படுகிறது. இதுவும் அடிக்கடி கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. நான்மணிக்கடிகையில் ஒவ்வொரு பாட்டும் எத்தனை அறக்கருத்துக்களை கூறுகின்றன? நான்மணிக்கடிகையில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பாடலும் 4 அறக்கருத்துக்களை கூறுகின்றன. ஓதின் புகழ்சால் உணர்வு என்ற வரி இடம்பெற்ற நூல் எந்த நூல்னு பார்த்தீங்கன்னா நான்மணி கடிகையாகும். கடிகை அப்படின்னா அதனுடைய பொருள் பார்த்தீங்கன்னா அணிகலன்களை குறிக்கும். அதில் சொற்பொருள் மடவாள் என்பது பெண் என்பதை குறிக்கும். தகைசால் அப்படின்னா பண்பில் சிறந்த, மனக்கினிய மனத்துக்கு இனிய, காதல் புதல்வர் அன்பு மக்கள், ஓதின் எதுவென்று சொல்லும்போது, புகழ்சால் புகழை தரும், உணர்வு என்பது நல்லெண்ணத்தை குறிக்கும். இதில் புக் பேக்கில் பொருள் எழுதுக. மடவார்னா என்னன்னு பார்த்தோம், பெண்கள், மனக்கினிய இதெல்லாம் இப்போ தான் பார்த்தோம். மனதுக்கு இணைய, உணர்வுனா நல்லெண்ணத்தை குறிக்கும். நான்மணிக்கடிகை எந்த நூல்களில் ஒன்று? இது 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. நான்மணிக்கடிகை நூலின் ஆசிரியர் விளம்பி நாகனார். மனைக்கு விளக்கம் மடவாள், அன்புமிக்க புதல்வர்களுக்கு விளக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா நல்ல எண்ணம், கல்வி என்பது சரியான கோடிட்டிடம். கடிகை என்பதன் பொருள் பார்த்தீங்கன்னா அணிகலனை குறிக்கும். விளம்பி என்பது அவருடைய ஊர் பெயர். இதில் குரூப் 4ல் பார்த்தீங்கன்னா நாகனார் அவருடைய இயற்பெயர் அப்படின்னு நம்ம பார்த்தோம். விளம்பி என்பது அவருடைய ஊர் பெயரை குறிக்கும். அடுத்ததில் பார்த்தீங்கன்னா சில பின்வரும் பழமொழிகளை படியுங்கள். கோழியை கேட்டால் ஆணம் காய்ச்சுவாங்க. ஆணம்னா என்னன்னு குறிக்கும்னு பார்த்தீங்கன்னா குழம்பு என்பதை குறிக்கும். இதுவும் ஒரு தடவை ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸில் கேட்ட கேள்வி. ஆணம் என்பது குழம்பு. அளக்கிற நாளைக்கு அகவிலை தெரியுமா? நாளி அப்படின்னா தானியங்களை அளக்கும்படி, அகவிலை தானிய விலையை குறிக்கும். திறந்த வீட்டுக்கு திறவுகோல் எதற்கு? திறவுகோல் என்பது சாவி என்பதை குறிக்கும். இதில் ஆணம், அகவிலை, திறவுகோல் முதலிய சொற்கள் 50 ஆண்டுகளுக்கு முன்னர் சிற்றூர்களில் இயல்பாக பேசப்பட்டவை. அவை இன்று மறைந்து வருகின்றன. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு நாட்டுப்புற பாடல் கொடுத்துருக்காங்க. கொழும்பில் கூடாரம், மதுரையில் கூடாரம். கூடாரம் இடுவது என்றால் அதற்கு பொருள் பார்த்தீங்கன்னா தங்குவது. அடுத்தது பிழையின்றி தமிழில் எழுதுவோம். அவனை பார்த்தேன், பாலை குடித்தேன் என முறையாக நம்ம பேசுகிறப்ப பேசுகிறோம். எழுதும்போது பார்த்திங்கன்னா அவனை இப்போ விட்டுருவோம், பாலை இக்கோ விட்டுருவோம், இது மாதிரி தவறாக எழுதுகிறார். இதனால் தான் என்னன்னு சொல்கிறோம், ஒற்றுப்பிழை. ஒற்று என்பது மெய்யெழுத்தை குறிக்கும். ஒற்றுனா எதை குறிக்கும்? மெய்யெழுத்தை குறிக்கும். அதனால தான் அதற்கு ஒற்றுப்பிழை. இதில் ஒற்றெழுத்தை சேர்த்து எழுதுங்கள். பாடலை சொன்னேன், கடவுளை கண்டேன், பழத்தை தின்றேன், கண்ணனுக்கு கொடுத்தேன், மதுரைக்கு செல்வோம். இதெல்லாம் தான் அந்த ஒற்றெழுத்து சேர்த்து எழுதும்போது. செவ்வண்ணமிட்ட சொற்கள் பிழையானவை, அவற்றை திருத்தி எழுதுகள். இதைத்தான் நம்ம என்னன்னு பார்த்தோம், மயங்கொலி பிழை. அது ஒரு 8 எழுத்துக்கள் வந்து மயங்கொலி எழுத்துக்களாக வரும். அது என்னங்கிறத பார்க்குறோம். இதில் கிணறில் போட்டேன், சுவரில் வரைந்தேன், வயிறு வயிறு பசிக்கிறது, வயிறு பசிக்கிறது, இது மாதிரி வரும். இதில் ராரா, லா லா லா, நா நா நா. இதில் பார்த்தீங்கன்னா இந்த 8 எழுத்துக்கள் தான் மயங்கொலி எழுத்துக்கள். இதை வந்து நம்ம முறையாக பின்பற்றி ஒழிச்சோம்னா இந்த பிழை ஏற்படாதுன்னு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா 8 எழுத்துக்கள், அதுதான் மயங்கொலி எழுத்துக்களுங்கிறது ஞாபகம் வச்சுக்கிற. இதில் வர்ற பிழையத்தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம், மயங்கொலி பிழை என்று அழைக்கிறோம். இதில் பார்த்திங்கன்னா மல்லிகை என்னது, மனம் வீசியது, பூமியை வலம் வருவேன், புலி பதுங்கி பாயும், முகத்தில் புன்முறுவல் வேண்டும், நாய் வால் நிமிராது. இதெல்லாம் வந்து மாற்றி போட்டால் அதற்கு பொருளே மாறிவிடும்.
அடுத்து ஒன்று பாருங்கள், தமிழ் சொற்கள் 4 வகை: பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். இவற்றில் முதன்மையானவை எதுன்னு பார்த்தீங்கன்னா பெயர்ச்சொல்லும் வினைச்சொல்லும். செல்வி வந்தாள் அப்படிங்கிற தொடரில் செல்வி என்பது பெயர்ச்சொல், வந்தாள் என்பது வினைச்சொல். அப்போ வினைனா என்ன? வினை என்பது ஒரு செயலை குறிக்கும். அப்போ வினையினோட பொருள் பார்த்திங்கன்னா செயல் என்பதாகும். பொருத்தமான ஒலிக்குறிப்புகள் இதில் ஜஸ்ட் பார்த்துக்கலாம். வானத்தில் பளிச்சென்று மின்னியது, மழை சோவென்று பெய்தது, மரத்தில் கிளை படாரென்று முறிந்தது, குருவிகள் பட்டென்று பறந்தோடின, காய்ச்சல் இதில் குருவிகள் விருட்டென்று பறந்தோடின, காய்ச்சல் பட்டென்று நின்றது, மல்லிகை கும் என்று மனம் வீசியது. இது வந்து அந்த ஒலி தொடர்களில். இதில் நீங்கள் இதை வந்து அகர வரிசையில் தாவரிசை கொடுத்துருக்காங்க, முடிஞ்சால் நோட் பண்ணிக்கோங்க. தொட்டில், தமிழர், தூக்கம், தாலாட்டு, திருமணம், தெரு, துயரம், தோட்டம், தைத்திங்கள், தேன் சிட்டு, தீந்தமிழ். இதில் நம்மளுக்கு தெரியும் தா தா தி தீ. இந்த வரிசையில் விருப்பப்பட்டீங்கன்னா கமெண்ட்ஸில் இதற்குரிய ஆன்சரை பண்ணுங்கள். அதில் முதல் எழுத்து தமிழர்னு கொடுத்துட்டாங்க. இப்போ தா வரிசையில் என்ன வரும்? அதே மாதிரி தி தீ, து து, தே தே, தை தோ தோ தௌ. இதில் என்னங்கிறது விருப்பப்பட்டால் சொல்லுங்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா இசையமுது. சிலபஸ் பேஸில் இசையமுது வந்து பார்த்திங்கன்னா பாரதி தாசனால் இயற்றப்பட்டது. மலையே மலையே வாவா, நல்ல வானப்புனலே வாவா, இவ்வையத் தமுதே வாவா, தகரப்பந்தல் தனதன என்ன, தாழும் கூரை சலசல என்ன, நகரப் பெண்கள் செப்புக்குடங்கள் நன்றெங்கும் கனகனகன என்ன. அடுத்த வரி பார்த்தீங்கன்னா ஏரி குளங்கள் வழியும்படி, நாடு எங்கும் இன்பம் பொழியும்படி, பொடிவாரி தூவும் பூவும் காயும் மரமும் தலையும் நனைந்திடும்படி. மலையே மலையே வாவா, தலையா வெப்பம் தலைக்கவும், மெய் தாங்கா வெப்பம் நீங்கவும், உழுவார் எல்லாம் மலைபோல் எருதை ஓட்டி பொன்னேர் பூட்டவும் என்னவாவா மலையே வாவா. இது இசையமுதில் இந்த பாடலை இயற்றியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மலையே மலையே பாடலை பாடியவர் பாரதிதாசன். பாரதிதாசன் எவ்வாறு போற்றப்படுகிறார்? புரட்சி கவிஞர், பாவேந்தர் என்றெல்லாம் போற்றப்படுகிறார். அவருடைய இயற்பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா கனக சுப்புரத்தினம். இவர் யார் மீது கொண்ட பற்றின் காரணமாக தம் பெயரை பாரதிதாசன் என மாற்றிக்கொண்டார்னு பார்த்தீங்கன்னா பாரதியார் மீது கொண்ட பற்றின் காரணமாக. பாரதிதாசன் வாழ்ந்த காலம் பார்த்தீங்கன்னா பிறப்பு 29/4/1891, இறப்பு 21/4/1964 ஆண்டு இறந்தார். பாரதிதாசன் இயற்றிய சில நூல்கள் பார்த்தீங்கன்னா பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு, குடும்ப விளக்கு.
இந்த இசையமுதில் சொற்பொருள் என்னன்னு பார்த்துடலாம். வானப்புனல், வானத்து நீர், புனல் என்பது நீரை குறிக்கும். வையத்து அமுது, பூமியின் அமுதம். வையம் உலகம் அல்லது பூமி என பொருள்படும். தகரப்பந்தல், தகரத்தில் போடப்பட்ட பந்தல். பொடி என்பது மகரந்த பொடியை குறிக்கும். தலை என்பது செடியை குறிக்கும். தலையா வெப்பம், பெருகும் வெப்பம் அல்லது குறையாத வெப்பம் என்றும் பொருள் கொள்ளலாம். தலைக்கவும் குறையவும் என பொருள்படும். அடுத்த நம்ம தலைப்பில் பார்த்திங்கன்னா பழமொழி 400. இதில் கல்வியின் சிறப்பு. ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் அஃதுடையார் நாற்றிசையும் செல்லாத நாடில்லை அந்நாடு வேற்று நாடு ஆகா தமவேயாம் ஆயினால் ஆற்றுணா வேண்டுவது இல். இதை பழமொழி 400ல் ஒரு இம்பார்ட்டண்டான பாடல். எந்த நாடுகளுக்கு செல்லும்போது வழி நடை உணவு எடுத்து செல்ல தேவையில்லை. அறிவுடைய நாடுகளுக்கு செல்லும்போது தான் வழிநடை உணவை எடுத்து செல்ல தேவையில்லை. அறிவுடையவர்கள் எந்த நாடுகளுக்கு செல்லும்போது வழிநடை உணவு எடுத்து செல்ல தேவையில்லை. நல்ல நூல்களை கற்ற அறிவுடையவர் உள்ள நாடுகளுக்கு வழி நடை உணவு எடுத்து செல்ல தேவையில்லை என்று பொருள் கூறுகிறது. இதில் சொற்பொருள் ஆற்றவும் அப்படின்னா நிறைவாக, நாற்றிசை இதை பிரித்தெழுதும் போது 4 கூட்டல் திசை, தமவேயாம் தம்முடைய நாடே ஆகும். ஆற்றுணா இதை பிரித்தெழுத 6 கூட்டல் உணா, 6 என்பது வழியை குறிக்கும், உணா என்பது உணவை குறிக்கும். வழிநடை உணவு இதை நாம் என்னன்னு சொல்லுவோம், கட்டுச்சோறு என்று இக்காலத்தில் நம்ம சொல்கிறோம். எந்நாடு சென்றாலும் அந்நாட்டில் கற்றோரை வரவேற்று உணவளிப்பவர் என்பது பாடல் உணர்த்தும் கருத்து. கற்றோரை வரவேற்று உணவளிப்பார் என்பதுதான் இந்த பாடலின் பொருள். ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் அப்படிங்கிறது இந்த பாடலின் பொருள். பழமொழி 400 எந்த வகை நூல்களில் ஒன்று? இது 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. பழமொழி 400ல் எத்தனை பாடல்கள் உள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா 400 பாடல்கள் உள்ளன. பழமொழி 400 பாடலில் என்ன இடம்பெற்றுள்ளது? பழமொழி 400 பாடலில் ஒவ்வொரு பாடலிலும் ஒரு பழமொழி இடம்பெற்றுள்ளது. ஆற்றுணா வேண்டுவது இல் என்ற சொல்லின் பொருள் என்ன? இது அடிக்கடி கேட்டிருக்காங்க. கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டாம் என்பது பொருளாகும். பழமொழி 400 நூலின் ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா முன்றுறை அரையனார். இதில் முன்றுரை என்பது அவருடைய ஊரை குறிக்கும். அரையன் என்ற சொல் குறிப்பது என்ன? அரசன் அல்லது குடிப்பெயராக இருக்கலாம். இதுவும் முன்றுரைனா ஊர், அரையன் என்ற சொல்லின் பொருள் பார்த்தீங்கன்னா அரசன் அல்லது குடிப்பெயர்னு நான் வச்சுங்க. இதுவும் கேட்டிருக்காங்க.
அடுத்தது இதில் புக் பேக்கில் ஒரு சொல் பல பொருள். இப்போ நம்ம பார்த்த பாடலில் 3 இடங்களில் தலை என்னும் சொல் இடம்பெற்றுள்ளது. மரமும் தலையும் என்னும் தொடரில் தலை என்பது செடிகொடியை குறித்தது. இங்கு தலை என்பது பெயர் சொல். தலையா வெப்பம் தலைக்கவும் என்னும் தொடரில் தலை என்பது வினை சொல். இது தலைத்தல் என்பதற்கு கூடுதல் எனவும் குறைதல் எனவும் பொருள் உண்டு. அப்போ பெயர் சொல்லா வர்றப்ப பார்த்திங்கன்னா செடிகொடியை குறித்தது. இதே தலைங்கிறது வினை சொல்லா வர்றப்ப பார்த்திங்கன்னா கூடுதல் அல்லது குறைதல் எனவும் பொருள் உண்டு. இப்போ நாடு தலைக்க அப்படின்னா நாடு வளர்க. சேலையை தலைய தலையை உடுத்தினால் என்னன்னு பார்த்தீங்கன்னா அதற்கு சேலையை தாள படியுமாறு உடுத்தினால் என்பதுதான் பொருள். இதில் ஆற்றுனா, இதில் ஆறு கூட்டல் உணான்னு நம்ம பிரிக்கிறோம். ஆறு என்பது வழியை குறிக்கிறது. ஆறு என்னும் சொல்லுக்குத்தான் எத்தனை பொருள்? இதில் நம்ம இருபொருளில் நம்ம பார்த்துருப்போம். ஆறுங்கிறது ஓர் எண் ஆறு என்பதை குறிக்கும். ஆறு இயற்கையாக இரு கரைகளுக்கு இடையில் நீர் ஓடும் பரப்ப ஆறுன்னு சொல்கிறோம். ஆறுன்னா வழின்னு பொருள்படும். ஆறுன்னா தனிதல், தனிங்கிறது பொருள்படும். இதுவும் நம்ம சிலபஸுக்கு தேவைப்படுவதுதான். பழமொழி செய்யுளில் வரும் சொற்களை பிரித்தெழுதுக. இதை நம்ம எப்படி பிரிப்போம்? அறிவு கூட்டல் உடையார், நாடு கூட்டல் இல்லை, அதே மாதிரி அஃது கூட்டல் உடையார் அப்படின்னு இதை நம்ம பிரித்து எழுதுவோம். வண்ணத்தில் உள்ள சொற்களில் உள்ள பிழைகளை கண்டறிந்து திருத்தி எழுதுக. இதில் என்ன பண்ணும்? சேவல் கூவியது, ஆணும் பெண்ணும் சமம், ஏட்டிக்கு போட்டி பேசாதே, அவன் எங்கே சென்றான். இதெல்லாம் பிழைகள். அப்படி இதற்கு நம்ம என்னங்கிறத பார்த்தோம். அடுத்தது இதுலேயே புக் பேக்கில் அந்த பாடத்தில் சலசல, இதை நம்ம என்னன்னு சொல்லுவோம்? இரட்டை கிளவி. இதில் இரட்டை அப்படின்னா இரண்டு என பொருள்படும். கிளவி அப்படின்னா அதனுடைய பொருள் பார்த்திங்கன்னா சொல்லை குறிக்கும். இங்கே நீங்களே கண்டுபிடிங்கள். பட்டாசு எப்படி வெடித்தது? படபட. குழந்தை எப்படி ஓடியது? குடுகுடுன்னு ஓடியது. சுருக்கமாக பேசு, வளவள என்று பேசாதே. வைரக்கல் என்னமா மின்னியது? பளபள என்று மின்னியது. இதில் நம்ம இரட்டை கிளவி அடுக்கு தொடருக்கு, இதில் இரட்டை கிளவியை பிரித்தால் பொருள் தராது, ஆனால் அடுக்கு தொடரை பிரித்தால் பொருள் தருங்கிறது நமக்கு ஞாபகம் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா உலகம் என்ற பொருளில் வரும் தமிழ் சொற்கள் சிலவற்றை கூறுக.
இதில் ஒரு பொருள் தரும் பல சொற்களில் உலகம், புவி, பூமி, நாளம் என பொருள்படும். அதே மாதிரி மேகம் என்ற பொருள் உணர்த்தும் தமிழ் சொற்கள் என்னென்ன வரும்? முகில், எழிலி, கொண்டல். இதெல்லாம் மேகத்தை உணர்த்தும் தமிழ் சொற்கள். அரசனை வேற எச்சொற்களால் குறிக்கலாம். மன்னன், வேந்தன், கொற்றவன் இதெல்லாம் அரசனை குறிக்கும் சொல். அடுத்த ஒன்று சித்தர் பாடல்ல சொற்பொருள் என்னங்கிறத பார்த்துடலாம். வெய்யவினை அப்படின்னா துன்பம் தரும் செயல். வேம்பு கசப்பான சொற்கள். வீராப்பு இருமாப்பு என குறிக்கும். பலரில் பலர் கூட்டல் இல் அல்லைன்னா என்னன்னு வரும்? பலருடைய வீடுகள். பலரில் நம்ம பிரித்தெழுதுறப்ப பலர் கூட்டல் இல், பலருடைய வீடுகள். புகழ் ஒண்ணாதே செல்லாதே என பொருள்படும். சாற்றும் புகழ்ச்சியாக பேசுவது. கடம் உடம்பு. இது நம்ம சித்தர் சிலபஸில் இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா கடம் என்பது எதை குறிக்கும்னு அடிக்கடி கேள்விகள் கேட்டிருக்காங்க. மறுத்தல் திறன் யாரிடமிருந்து கற்றுக்கொண்டோம்? தந்தை பெரியார். பிழையின்றி தமிழ் எழுதுவோம், நீங்களே முயற்சி செய்யுங்கள். இதெல்லாம் சும்மா ஜஸ்ட்டு பார்த்துக்கலாம். கடமையை என்ன வரும்? செய், பலனை கேள். மர சாமான்கள் வாடகைக்கு கிடைக்கும். திரைப்படம் காண வருக. இதெல்லாம் நம்ம என்னன்னு சொல்லுவோம்? ஒற்று பிழைகள்னு சொல்லுவோம். இதே குறில் நெடில் பிழைகள். சாப்பாடு தயார். அதே மாதிரி பள்ளி கூடம், குடம் கிடையாது, கூடம் அருகில் உள்ளது. ஒன்று வாங்கினால் ஒன்று இலவாசம் கிடையாது, இலவசம். இதை என்னன்னு சொல்லுவோம்? குறில் நெடில் பிழைகள். துணை எழுத்து பிழைகள். மருத்துவமனைக்கு போகும் வழி. இங்கு பாட்டு சொல்லித்தரப்படும். இதில் பாடும் வராது. இது காவலன் நகர். இதெல்லாம் துணை எழுத்து பிழைகள்னு சொல்லுவோம். மயங்கொலி பிழை. இருசக்கர வாகனம் என்னாகும்? பழுது பார்க்கப்படும். தினசரி என்ன உண்டு? பகல் காட்சி உண்டு. வரந்தரு விநாயகர் கோயில். இதெல்லாம் மயங்கொலி பிழைகள். இதெல்லாம் நம்ம ஒற்று பிழைகள், குறில் நெடில் பிழைகள், துணை எழுத்து பிழைகள், மயங்கொலி பிழைகள்னு இதெல்லாம் தான் அந்த நம்ம என்னென்னு பார்க்குறோம், பிழை திருத்துகளில் பார்த்துருப்போம். அடுத்தது ஔவையார் ரிலேட்டடாக புறநானூறு. அவங்க பாடல் ஒன்று புறநானூறில் நாடாகு ஒன்றோ காடாகு ஒன்றோ அவளாகு ஒன்றோ மிசையாகு ஒன்றோ எவ்வழி நல்லவர் ஆடவர் அவ்வழி நல்லை வாழிய நிலனே. இந்த வரி இடம்பெற்றுள்ள நூல். அதே மாதிரி வரியை இயற்றியவர் யாருன்னு அடிக்கடி கேட்டிருக்காங்க. இந்த வரியை இயற்றியவர் ஔவையார். எங்கே ஆண்கள் நல்லவர்களாக இருக்கிறார்களோ அங்கே நீயும் நல்லதாக இருக்கிறாய் நிலமே நீ வாழ்க என்று பாடியவர் ஔவையார். ஔவையார் எந்த கால புலவர்? அவர் சங்க புலவராவார். சங்க இலக்கியம் எத்தனை ஆண்டுகள் பழமையுடையது? இது 2000 ஆண்டுகள் பழமையுடையது. சங்க நூல்கள் எதை சொல்லுவோம்? 8 தொகை, 10 பாட்டு.
புறநானூறு எந்த வகை நூல்களில் ஒன்று? இது புறநானூறு 8 தொகை நூல்களில் ஒரு நூலாகும். தமிழர்களின் வரலாறு, பண்பாடு ஆகியவற்றை அறிய உதவும் அதை கருவூலம்னு நம்ம அடிக்கடி பார்த்துருப்போம். அந்த நூல் புறநானூறு. ஔவையார் அரிய நெல்லிக்கனியை யாரிடம் பெற்றார்? அதியமான். சங்கப்பாடல் பாடிய ஔவை வேறு, அதே மாதிரி ஆத்திச்சூடி பாடிய ஔவையும் வேறு வேறானவர்கள் அப்படிங்கிறது நம்ம பார்த்துருக்கோம். சங்ககால பெண்பார் புலவர்களின் அதிக பாடல் பாடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஔவையார் என்பது சரியான ஒன்று. அதில் சொற்பொருள் ஒன்றோ அப்படின்னா தொடரும் சொல். நாடாக ஒன்றோ, நாடாக இருந்தால் என்ன அல்லது என தொடரும். அவல் பள்ளம், மிசை மேடு, இது ரெண்டு அடிக்கடி நம்ம பார்த்துருக்கோம். அவல் என்பது பள்ளத்தை குறிக்கும், மிசை என்பது மேட்டை குறிக்கும். நல்லை அப்படின்னா நன்றாக இருப்பாய். ஆடவர் ஆண்கள், இங்கு பொதுவாக மனிதர்களை குறித்தது. அடுத்த ஒன்று பார்த்தீங்கன்னா திண்ணையை இடித்து தெருவாக்கு தாராபாரதி அவர்களால் இயற்றப்பட்டது. அது என்னங்கிறதையும் பார்த்துடலாம். உட்கார் நண்பா நலந்தானா, நீ ஒதுங்கி வாழ்வது சரிதானா? சுட்டு விரல் நீ சுருங்குவதா, உன் சுயபலம் உனக்குள் ஒடுங்குவதா? புல்லாய் பிறந்தேன் நான் என்று நீ புலம்ப வேண்டாம். நெல்கூட புல்லின் இனத்தை சேர்ந்ததுதான், அதன் பூமி பசியை போக்கவில்லை. கடலில் நான் ஒரு துளி என்று நீ கரைந்து போவதில் பயன் என்ன? கடலில் நான் ஒரு முத்தென்று நீ காட்டு உந்தன் தலை தூக்கு. வந்தது யாருக்கும் தெரியாது, நீ வாழ்ந்ததை உலகம் அறியாது. சந்ததி கூட மறந்துவிடும், உன் சரித்திரம் யாருக்கும் நினைவு வரும். இந்த வரியும் கேட்டிருக்காங்க. திண்ணைதானா உன் தேசம், உன் தெருவென்றோயோ உன்னுலகம். திண்ணையை இடித்து தெருவாக்கு, உன் தெருவை மேலும் விரிவாக்கு. எத்தனை உயரம் இமயமலை, இதில் இன்னொரு சிகரம் உனது தலை. இதுவும் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. எத்தனை நாணியர் பிறந்த தரை, நீ இவர்களை விஞ்சிட என்ன தடை? பூமி பந்து என்ன விலை, உன் புகழை தந்து வாங்கும் விலை. நாம் இப்பொழுதே புறப்படுவோம், நாம் இப்பொழுதே புறப்படுவோம், வா நல்லதை எண்ணி செயல்படுவோம். இதில் எத்தனை உயரம் இமயமலை, அதே மாதிரி பார்த்திங்கன்னா வந்தது யாருக்கும் தெரியாது, நீ வாழ்ந்ததை உலகம் அறியாது. இது மாதிரி கொஸ்டினாக கேட்டிருக்காங்க. திண்ணையை இடித்து தெருவாக்கு, இந்த பாடலை இயற்றியவர் தாராபாரதி. எழுச்சி மிக்க கவிதைகளை எழுதுவதில் வல்லவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தாராபாரதி. தமிழக அரசின் இவர் நல்லாசிரியர் விருதை பெற்றுள்ளார் தாராபாரதி. அவர் ஆற்றிய பணி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆசிரியர் பணி ஆற்றினார். தாராபாரதியின் சில நூல்கள் என்னன்னு பாருங்க. இது எங்கள் கிழக்கு, புதிய விடியல்கள் தாராபாரதி கவிதைகள். தாராபாரதியின் காலம் 26/2/1947 முதல் 13/5/2000 ஆண்டு வரை. இதில் இலக்கணம் மொழித்திறன் இதை வந்து புக் பேக்கில் கொடுத்துருக்காங்க. அவன், அவள், அவர், இவன், இவள், இவர், இது, அது, அவை, இவை என்ற சொற்கள் குறிப்பிட்ட மனிதரையோ பொருளையோ சுட்டிக்காட்ட உதவுகின்றன. இதைத்தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம். இப்படி சுட்டி சொல்ல உதவும் எழுத்துக்கள் இரண்டு, அதைத்தான் சுட்டெழுத்துக்கள்னு சொல்கிறோம். அவை ஆ, இ. இவற்றை சுட்டெழுத்துக்கள் என்கிறோம். பழங்காலத்தில் ஊ என்பதும் சுட்டெழுத்து தான். ஊ எழுத்து பல பணிகளை செய்தது. இப்போ ஊங்கிறது இப்போ இந்த காலத்தில் பயன்படுத்துவதில்லை. எதை எதை பயன்படுத்துகிறோம்? ஆ, இ, இது ரெண்டையும் தான் பயன்படுத்தி வர்றோம். உதுக்கான் அப்படின்னா என்னன்னு பொருள்னு பாருங்க. சற்று தூரத்தில் பார். உப்பக்கம் அப்படின்னா என்ன பொருள்னு பார்த்தீங்கன்னா முதுகு பக்கம். உம்பர் என்றால் மேலே என்று பொருள். அப்போ உதுக்கான்னா சற்று தூரத்தில் பார், உப்பக்கம்னா முதுகு பக்கம், உம்பர்னா மேலே என்று பொருள். இப்பொழுது சுட்டி சொல்ல நாம் ஊ என்ற எழுத்தை பயன்படுத்துவதில்லை. இதுவும் கேள்வியா கேட்டிருக்காங்க. அவன், இவன், அது, இது என்று சுட்டுவது ஒரு முறை. அப்பையன், இப்பெண், இவ்வீடு என்றும் சுட்டுவோம். என்ன வேறுபாடு? அவன், அவள் என்ற சுட்டுச் சொற்கள் ஆனா பெண்ணா என்பதையும் சுட்டி சொல்லிவிடுகின்றன. ஆ, இ சுட்டெழுத்துக்கள் தனித்தனியே நின்று சுட்டும்போது ஆண் பெண் அனைவரையும் பொதுவாக சுட்டுகின்றன. இன்று அது, இது, அந்த, இந்த, அங்கு, இங்கு என்ற சுட்டுச் சொற்களை பெரு வழக்காகிவிட்டன. அந்த பக்கம், இந்த வீடு, இது மாதிரி தான் நம்ம சுற்றி சொல்கிறோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஏ, யா, ஆ, ஓ, ஏ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வினா எழுத்துக்களாக வரும். அவன் செய்தான், அவனா செய்தான், இரண்டு தொடர்களுக்கும் உள்ள வேறுபாடு என்ன? முதல் தொடர் வந்து பார்த்திங்கன்னா அவன் செய்தான் ஒரு தகவலை மட்டும் சொல்கிறது. இரண்டாவது தொடர் அவனா செய்தான் அப்படின்னா ஒரு வினாவை எழுப்புகிறது. தகவலை வினா ஆக்கிய எழுத்து எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆ. நாம் ஏராளமாய் கேள்விகளை கேட்க ஆ உதவுகிறது. நிறைய கேள்விகளை கேட்க ஆ என்ற எழுத்து. நீயா நானா, இன்று பள்ளியா விடுமுறையா, கேள்வி எழுப்ப உதவும் வேறு சில எழுத்துக்கள் ஏ, ஏ, யா, ஓ. விடை என்ன, ஏன் வந்தாய், யார் அங்கே, நீயா செய்தாய், ஏ இன்னும் ஒரு பணி. ஏ எழுத்து வினா கேட்க மட்டும் பயன்படுவது இல்லை, அழுத்தம் கொடுக்க சொல்லவும் பயன்படுகிறது. அவன் செய்தான், அவனே செய்தான். இரண்டாவது சொற்றொடரில் அழுத்தம் ஏற்பட அப்போ பார்த்தீங்கன்னா அழுத்தம் ஏற்பட எந்த வினா எழுத்து, ஏங்கிற வினா எழுத்து 5 வினா எழுத்துக்கள் உண்டுங்கிறத பார்க்கலாம். சீதையே சிறந்தவள், உணவே மருந்து. அழுத்தம் கொடுக்க எந்த எழுத்துன்னு பார்த்தீங்கன்னா ஏ என்ற வினா எழுத்து பயன்படுகிறது. இப்பொழுது ஏக்கு பதிலாக தான் பயன்படுத்தப்பட்ட வழக்கமும் இருக்கிறது. அவன்தான் முதலில் வருவான், அதுக்கு அவனேதான் அப்படிங்கிற பொதுவாக அவன்தான் முதலில் வருவான். இப்போ ஏக்கு பதிலாக தான் பயன்படுத்தும் வழக்கம் இப்போ நடைமுறையில் இருக்கிறது. சீதைதான் சிறந்தவள், இதில் சீதையே சிறந்தவள் அப்படின்னு ஏ சொல்லி சொல்கிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா சீதைதான் சிறந்தவள் என்று கூறுகிறோம். அடுத்த வீடியோ பதிவில் திருக்குறள் மற்றும் ரிமைனிங் 6th standard old தமிழில் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் நம்ம பார்த்துடலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவுகள்லாம் உங்கள் ஸ்டடீஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். உங்கள் கமெண்ட்ஸை கண்டிப்பாக சொல்லுங்கள், பிடிச்சிருக்கா பிடிக்கலையா, இது மாதிரி வேண்டாம் கண்டிப்பாக சொன்னீங்கன்னா தான் எனக்கு ஒரு கான்ஃபிடெண்ட்டாக உத்வேகமாக உங்களுக்கு சொல்கிறத எடுத்துகிட்டு வர்றதுக்கு நிறைய நானும் ப்ரிப்பேர் பண்ணுவேன். Thank you, thank you all.